வக்ரதுண்ட மகாகாய சூரியகோட்டி சமப்பிரப நிர்விக்னம் குருமே தேவ சர்வ காரியேஷு சர்வதா. ஹாய் வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நாம் மிதுன ராசியினருக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். குரு பெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வருகிற மே ஒன்றாம் தேதி, அதாவது சித்திரை பதினெட்டாம் தேதி திருக்கணித பஞ்சாங்கப்படி குரு பெயர்ச்சி நடக்க போகுது. இதுவரைக்கும் குரு மேஷ ராசியிலிருந்து பலன்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. இப்போ ரிஷப ராசிக்கு பெயர்ச்சியாக போறாரு. குரு பெயர்ச்சினாலே எல்லார்கிட்டயும் எதிர்பார்ப்பு அதிகமா இருக்கும். நவ கிரகங்களும் பெயர்ச்சி ஆகிட்டு தான் இருக்கு. குறிப்பா சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் இவங்க மாத அளவுல பெயர்ச்சி ஆவாங்க. இருக்கிறதுலயே வேகமா பெயர்ச்சி ஆகக்கூடியவர் சந்திர பகவான் தான். ஏன்னா இவர் இரண்டே கால் நாளைக்கு ஒரு வாட்டி ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாரு. வேகமா பெயர்ச்சி ஆகுறதுனால இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுறதில்ல. ஆனா வருட கிரகங்களாகிய குரு ஒரு வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், சனி இரண்டரை வருஷத்துக்கு ஒரு வாட்டியும், ராகு கேதுக்கள் ஒன்றரை வருஷத்துக்கு ஒரு வாட்டியும் ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி ஆவாங்க. அதனால தான் இந்த கிரகங்களோட பெயர்ச்சிக்கு முக்கியத்துவம் அதிகமாக கொடுக்கப்படுது. அதுலயும் குரு பெயர்ச்சினா எல்லாரும் சந்தோஷமா குதூகலத்தோட எதிர்பார்ப்பாங்க. ஏன்னா குரு ஒரு சுப கிரகம். நம்ம வாழ்க்கையில நல்ல விஷயங்களை அள்ளி கொடுக்கக்கூடியவர். குருவுக்கு ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய மூன்று பார்வைகள் இருக்கு. அதுலயும் ஐந்து மற்றும் ஒன்பது ஆகிய இரண்டும் சிறப்பு பார்வைகள். குரு பார்க்க கோடி நன்மைன்னு சொல்வாங்க. அந்த வகையில இப்ப குரு பகவான் ரிஷப ராசியிலிருந்து ஐந்தாம் பார்வையா கன்னி ராசியையும், ஏழாம் பார்வையா விருச்சிக ராசியையும், ஒன்பதாம் பார்வையா மகர ராசியையும் பார்க்க போறாரு. இந்த குரு பெயர்ச்சியால மிதுன ராசிக்காரங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு நாம் இப்போ பார்க்கலாம். மிதுனம் மிருகசீரிஷம் மூன்று நான்கு பாதங்கள், திருவாதிரை மற்றும் புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உள்ளடக்கிய மிதுன ராசியில் பிறந்த உங்களுக்கு இதுவரைக்கும் பதினோராம் இடத்தில் இருந்த குரு பகவான் இப்போ விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறாரு. இதோட சனி ஒன்பதாம் வீட்லேயும் ராகு பத்தாம் வீட்லேயும் மற்றும் கேது நான்காம் வீட்லேயும் இருந்து பலன்கள் கொடுத்துட்ருக்காங்க. சனி பகவான் பாக்கியஸ்தானம்னு சொல்லக்கூடிய ஒன்பதாம் வீட்டில் ஆட்சியாகி இருக்கிறதும், ராகு தொழில் ஸ்தானம்னு சொல்லக்கூடிய பத்தாம் வீட்டில் இருக்கிறதும் ஒரு நல்ல அமைப்பு. இந்த கிரகங்கள் இருக்கிற அமைப்பை சேர்த்து வச்சு குரு பெயர்ச்சியால உங்களுக்கு என்னென்ன பலன்கள் கிடைக்க போகுதுன்னு பார்க்கலாம். பலன்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஒரு விஷயம் சொல்லிடுறேன். இது ராசிக்கான பலன்தான், லக்னத்துக்கு கிடையாது. குரு மறைவு ஸ்தானமான பன்னிரெண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறது ஒரு நல்ல அமைப்பு இல்லைன்னு சொன்னாலும் மிதுன ராசிக்கு குரு பாதகாதிபதி. அந்த வகையில மிதுன ராசிக்கு குரு பன்னிரெண்டாம் வீட்டுல மறையலாம். பாதகாதிபதி மறைவு ஸ்தானத்துல இருக்கிறது நல்லது. குரு விரயஸ்தானம்னு சொல்லக்கூடிய பன்னிரெண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறதுனால சுப விரயங்கள் அதிகரிக்கும். ஏழாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதியான குரு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போறதுனால வெளியூர் மற்றும் வெளிநாட்டுக்கு போய் படிக்கணும்னு நினைச்சவங்களுக்கும் வேலை செய்யணும்னு நினைச்சவங்களுக்கு எல்லாம் இந்த காலம் சிறப்பாக இருக்கும். இறக்குமதி ஏற்றுமதி தொழில் செய்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும். கணவன் மனைவி இடையே இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகி ஒற்றுமை மேம்படும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேரக்கூடிய காலம் இது. குரு இருக்கிற இடத்தை விட பார்க்குற இடத்துக்கு தான் பலன்கள் அதிகம். அந்த வகையில் குரு உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் வீட்டில இருந்து ஐந்தாம் பார்வையாக உங்கள் நான்காம் வீட்டையும், ஏழாம் பார்வையாக உங்களோட ஆறாம் வீட்டையும் மற்றும் ஒன்பதாம் பார்வையாக உங்களோட எட்டாம் வீட்டையும் பார்க்க போகிறாரு. தாய், வீடு, வண்டி, வாகனம் மற்றும் சுகத்தை குறிக்கக்கூடிய நான்காம் வீட்டில் கேது இருக்கிறதுனால நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ மாறப்போகுது. நான்காம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால தாயின் உடல் நல கோளாறு சரியாகும். தாயின் உடல் நலம் சீராக இருக்கும். தாயுடன் இருந்த கருத்து வேறுபாடெல்லாம் விலகும். தாயால் லாபம் அதிகரிக்கும். தாய் வழி உறவுகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். புதுசாக மனை, வீடு, வண்டி வாங்கணும்னு நினச்சவங்களுக்கெல்லாம் இது சிறப்பான காலமாக இருக்கும். பழைய வீட்டை புதுப்பிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கும் அதே மாதிரி பழைய வண்டியை கொடுத்துட்டு புதிய வண்டி வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த காலம் கை கொடுக்கும். வேலையில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைக்கும். மாணவர்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். விவசாயம் செய்கிறவங்களுக்கு லாபம் அதிகரிக்கும்.
சனி பத்தாம் பார்வையா கடன், நோய், எதிரியை குறிக்கக்கூடிய ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால நீங்கள் நிறைய பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதெல்லாம் இப்போ மாறும். குரு ஆறாம் வீட்டை பார்க்கறதுனால பழைய கடன் தீரும், புதிய கடன் கிடைக்கும். ரொம்ப நாளாக இருந்த உடல்நல கோளாறெல்லாம் சரியாகும். தீரா நோய்க்கு மருந்து கிடைக்கும். உங்களுக்கு எதிரிங்களா இருந்தவங்க எல்லாம் உங்ககிட்ட இணக்கமாக இருப்பாங்க, இல்லைன்னா உங்களை விட்டு விலகி போயிடுவாங்க. புதுசாக வேலை தேடிட்டு இருந்தவங்களுக்கும் மற்றும் வேலையில் மாற்றத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு எல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். உங்கள் குழந்தைங்களுக்கு கல்வியில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். திருமண வயசில் இருக்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வரன் அமையும். வேலை தேடிட்டு இருக்கிற உங்கள் பிள்ளைகளுக்கு நல்ல வேலையும் பொருளாதார முன்னேற்றமும் ஏற்படும். அடுத்து ஆயுள் மற்றும் வம்பு வழக்கை குறிக்கக்கூடிய எட்டாம் வீட்டை குரு பார்க்க போகிறதுனால ஆயுள் பலம் பெறும். வெளிநாட்டு யோகம் கிடைக்கும். நீண்ட தூர பயணத்தால் லாபம் அதிகரிக்கும். திடீர் அதிர்ஷ்டம் ஏற்படும். பங்கு சந்தையில் இருப்பவர்களுக்கு லாபம் கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணையால் உங்களுக்கு லாபம் ஏற்படும். உங்கள் வாழ்க்கை துணையின் வருமானம் அதிகரிக்கும். கணவன் மனைவியிடையே இருந்த சண்டை சச்சரவெல்லாம் விலகி ஒற்றுமையாக இருப்பீர்கள். திருமணத்துக்காக காத்துட்டு இருந்தவங்களுக்கு நல்ல வரன் அமையும். ரொம்ப நாளாக இருந்து வந்த கோர்ட் கேஸ், வம்பு வழக்கில் முடிவு உங்களுக்கு சாதகமாக இருக்கும். அடுத்து கவனமாக இருக்க வேண்டிய விஷயங்களை பற்றி பார்க்கலாம். குரு பன்னிரெண்டாம் வீட்டுக்கு பெயர்ச்சியாக போகிறதுனால விரயங்கள் அதிகரிக்கும். அதை நீங்கள் சுப விரயங்களாக மாற்றிக்கோங்க. குடும்பத்தில் இருக்கிறவங்க கிட்ட விட்டு கொடுத்து செல்லணும். வீண் அலைச்சலும் தூக்கமின்மை பிரச்சனை ஏற்பட வாய்ப்பிருக்கு. அதனால் உடல் நலத்தில் அக்கறை எடுத்துக்கணும். ஏழாம் அதிபதியான குரு பன்னிரெண்டாம் வீட்டில் மறைய போகிறதுனால கணவன் மனைவி இடையே விட்டு கொடுத்து செல்லணும். கேது நான்காம் வீட்டில் இருக்கிறதுனால பத்திரத்தில் கையெழுத்து போடும்போது படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுறது நல்லது. முதலீடு செய்யும் போது கவனம் தேவை. ஊர் மாற்றம், வீடு, வண்டி மற்றும் வேலை மாற்றம் ஏற்பட வாய்ப்பிருக்கு. மாற்றங்களை ஏற்றுக்கொள்வது நல்லது. இது வரைக்கும் நம்ம பார்த்தது எல்லாமே பொது பலன்கள் தான். இது எல்லாம் மிதுன ராசிக்காரங்களுக்கும் ஒரே மாதிரி இருக்காது. அவங்கவுங்க ஜாதகத்தில் இப்போ நடக்கிற தசாபுக்திக்கேற்ப பலன்கள் மாறுபடும். உங்களுக்கு நல்ல தசாபுக்தி நடக்குதுன்னா இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அதுவே சுமாரான தசாபுக்தினா பெரிய அளவில் நன்மைகள் இல்லைனாலும் தீய பலன்கள் கண்டிப்பாக குறையும். உங்களுக்கு துல்லியமான பலன்கள் தெரிஞ்சுக்கணுன்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை உங்களுக்கு தெரிஞ்ச ஜோதிடர்கிட்ட கொடுத்து பலன்கள் தெரிஞ்சுக்கோங்க.
உங்களுக்கு குலதெய்வ வழிபாடு, நவகிரக சன்னதியில் இருக்கிற குரு வழிபாடு, தட்சிணாமூர்த்தி மற்றும் பெருமாள் வழிபாடு மேன்மைகளை அதிகரிக்கும். இந்த குரு பெயர்ச்சியால் உங்கள் எல்லாருக்குமே நன்மையே நடக்கணும்னு நானும் கடவுளை வேண்டிக்கிறேன்.
இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்ததுக்கு நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் மேலான கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். அப்படியே என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிட்டு ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணிங்கன்னா நான் அடுத்தடுத்து போகிற videos உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். மீண்டும் ஒரு நல்ல ஜோதிட தகவலுடன் உங்களை வந்து சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.